اللهم اجعلنا. السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله عز وجل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: تبرك بالقرآن فإنه كلام الله وخرج منه. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த உயர்ந்த மஜ்லிஸில் வீற்றிருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் அல் மத்ரஸத்துன் நுஅமானியா மதரசாவினுடைய 12வது பட்டமளிப்பு விழாவில் தலைமை ஏற்றிருக்கக்கூடிய தலைவர் முதல் இங்கே இருக்கக்கூடிய அசாத்திதாக்கள், சங்கைக்குரிய உலமாக்கள், பட்டம் பெறுகிற ஹாஃபதுகள், அவர்களின் பெற்றோர்கள், கண்ணியத்திற்குரிய இந்த மதரசாவினுடைய இன்னும் இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்கள், வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், சகோதரர்கள், செவிமடுக்கிற தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் என் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் பேரருளால் இங்கே பட்டம் பெறக்கூடிய ஹாஃபதுகளுக்கு சனது வழங்கப்படுகிறது. 6 பேர் ஹாஃபதுகளாக பட்டம் பெறுகிறார்கள். குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்திருக்கிற விளக்கங்களின்படி திருக்குர்ஆனுடைய எழுத்துக்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஹாஃபிதுகள் மூலமாக பாதுகாக்கிறான். குர்ஆனின் கருத்துக்களை எல்லாம் அல்லாஹ் உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் மூலமாக பாதுகாக்கிறான். ஆக குர்ஆனுடைய பாதுகாப்பு படையினுடைய 2 பிரிவு, ஒரு பிரிவுக்கு ஹாஃபிதுகள், ஒரு பிரிவுக்கு ஆலிம்கள்.
குர்ஆன்ல குர்ஆனுக்கு 55 பேர் இருக்கு. குர்ஆனுக்குள்ளேயே குர்ஆனுக்கு 55 பேர் சொல்லப்பட்டிருக்கு. குர்ஆன், ஃபுர்கான், நூர், கிதாப், ரூஹ், இப்படியெல்லாம் நிறைய பேர், 55 பேர் இருக்கு. 55 பேர்ல சிறந்த பேர் 2 பேர் தானுமா. நூர்னு பேர் வச்சிருக்காங்க, ரூஹ்னு பேர் வச்சிருக்காங்க, திக்ர் அப்படின்னு பேர் இருக்குது குர்ஆனுக்கு. ஆனால் சிறந்த பெயர்கள் 2 பெயர்கள். ஒன்னு கிதாப் என்றது, இன்னொன்னு குர்ஆன் ஒன்றது. ஏன் இந்த 2 பேர் மட்டும் சிறந்தது மற்ற எல்லா பேரை விட? இந்த 2 வழியா தான் அல்லாஹ் பாதுகாக்கிறான். குர்ஆன்னா என்ன? ஓதுறது, ஓதி கொடுக்கிறது, ஓதி கேட்கறது, ஓதப்படுறது, இது எல்லாத்துக்கும் குர்ஆன்னு சொல்லுவோம். கிதாபுனா எழுதுறது, எழுதப்பட்டது, எழுதி கொடுக்கிறது, எழுதிய பிரதி, கடிதம், எல்லாத்துக்கும் கிதாபுன்னு சொல்லுவோம். குர்ஆனை பாதுகாப்பதற்கு ரெண்டே ரெண்டு வழிதான். ஒன்னு ஓதுகிறதன் மூலமா, இன்னொன்னு எழுதி வைத்து பாதுகாக்கப்படுவதன் மூலமா. ஒரு காலத்தில் மரங்களில், மட்டைகளில், தோள்களில், எலும்புகளில் இப்படியெல்லாம் எழுதி பாதுகாக்கப்பட்டு இன்றைக்கு அழகான வடிவத்தில் நமக்கு குர்ஆன் இருக்கிறது. அன்றிலிருந்து இன்றைக்கு வரையும் ஓதுவதன் மூலம் பாதுகாக்கப்படுகிறது. எனவே சிறப்பு பெயர்கள் 55 இருந்தாலும் குர்ஆனை பாதுகாக்கிற காரண பெயர்கள் 2 தான். ஒன்னு குர்ஆன், இன்னொன்னு கிதாப். கிதாபுல்லா அல்லாஹுவால் எழுதி அல்லாஹுவினுடைய வேதம், இன்னொன்னு அல்லாஹுவினுடைய வேதத்தை ஓதுவதன் மூலமாக பாதுகாக்கப்படுகிறது. மிக நீண்ட நேரம் உரையாற்றுகிற சூழலும் உடல் நலமும் இல்லை, சுருக்கமாய் முடித்துக் கொள்வேன். ஹாஃபிதுகளுடைய தேர்வு என்பது அல்லாஹுடைய தேர்வு. சில பேர்லாம் 4 வருஷம் உட்கார்ந்து முட்டு முட்டுன்னு முட்டி முக்கு முக்குன்னு முக்கிட்டு திரும்ப போயிட்டாங்க, நமக்கெல்லாம் இது ஒத்து வராதுன்ட்டு. நிறைய பேர் ஹாபிஸ் ஆகல. அல்லாஹ் தேர்ந்தெடுத்தவர்களை ஹாஃபிஸ் ஆக்குகிறான். நீங்க நினைச்சுக்கலாம், அது என்ன கொண்டு போய் நோமானியால விட்டா 3 வருஷத்துல முடிச்சிருவார். அப்படியெல்லாம் முடிக்க முடியாது. ரப்பினுடைய அருளும் அனுக்கிரகமும் அவனுடைய நாட்டமும் இருந்தால்தான் முடியும். கொண்டு போய் சேர்த்து விட்ட உடனே முடிக்கிறதுக்கு இது பிகாம் இல்ல. 3 வருஷத்துல பிகாம், இத்தனை வருஷத்துல பிஏ, இத்தனை வருஷத்துல MBBS மாதிரி இல்ல. இது அல்லாஹுவின் வேதம். எந்த உள்ளத்தில் எல்லாம் இதை வைக்க வேண்டும் என்கிற முடிவை அவன் எடுக்கிறான்.
இது நான் சொல்லல, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். சும்மா அவ்ரஸ்னல் கிதாப் அல்லதீன ஸ்தஃபைனா மின் இபாதினா, நம் அடியார்களில் கிதாபுல்லாவை நாம் தேர்ந்தெடுத்த சில பேருக்கு வாரிசாக ஆக்கி இருக்கிறோம். செலக்ட் அல்லாஹ் பண்றான். முதல்ல குர்ஆன் என்பது, அதனுடைய மனப்பாடம் என்பது நம்முடைய முயற்சியில கஸ்ப் என்று சொல்லுவார்களே, அதுல வர்றதில்லை. நல்லா தெரிஞ்சுக்கணும், குர்ஆன் ஹதீஸ் இது எல்லாமே அல்லாஹுவால் தரப்பட்டது. கொண்டு வந்து உள்ளத்துக்குள்ள வைக்கிறதும் அல்லாஹ் தான். உங்களுக்கு தெரிந்த செய்தி, அதனால சுருக்கமா சொல்லிடுறேன். நான் சொல்றது சஹீஹுல் புகாரியினுடைய முதல் பாடம், முதல் பாடம், முதல் பேஜ். பாடத்துக்கு தலைப்பு வஹி எப்படி வந்தது, கைஃபக்கான பதுல் வஹி, வஹியினுடைய ஆரம்பம். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச செய்தி தானே. என்ன சொன்னாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்? ஓதுன்னாங்க. மா அன பிகாரி, நான் ஓதுறவன் இல்லை, நான் ஓதுபவன் அல்ல. திரும்ப சொல்றாங்க, திரும்பவும் நான் ஓதுபவன் அல்ல. அப்புறம் என்னங்க நடந்தது? ஒண்ணும் இல்ல, கூப்பிட்டு இறுக்கமா ஒரு முவானக்கா பண்ணாங்க. ஹதீஸ்ல வருது, ஹத்தா பலக மின்னியல் ஜஹது, அதாவது சக்தி பூரா போயிருமாட்டிருக்கு, அந்த மாதிரி இருக்க ஒரு தடவை அணைச்சு விட்டுட்டாங்க. இந்த நம்மள சில பேர் பெருநாள் அன்னைக்கு மோனக்கா செய்வன் பார்த்துருக்கீங்களா, விழா எலும்பெல்லாம் முறிஞ்சு போயிடும். அதாவது வீட்டுல இருந்து வரும்போதே முடிவோட இன்னைக்கு அஜர்த்த ஒரு வழி பண்றதுன்னு. சரி, நாம பண்ணாவே அப்படி இருந்தா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பண்ணா அணைச்சு விட்டுட்டு ஓதுங்க நாங்க ஓதிட்டாங்க. அன்பானவர்களே, நான் சொல்ல வர்றது என்ன தெரியுமா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் சொந்த கஸ்பில் சொந்த முயற்சியில ஓதுறதா இருந்தா ஃபர்ஸ்ட் தடவையே ஓதி இருக்கணும். இக்ரான்னு சொன்ன உடனே ஓதி இருக்கணும். அப்பவெல்லாம் முடியலன்ட்டாங்க, நான் ஓதுறவன் இல்லைன்ட்டாங்க. திரும்ப அணைத்த பிறகு ஓத துவங்கி விட்டதன் அர்த்தம் என்ன தெரியுமா? முதல் முதல்ல இந்த மண்ணுக்கு குர்ஆன் வந்தது ஹார்ட் பை ஹார்ட் தான். இந்த உள்ளத்திலிருந்து இந்த உள்ளத்துக்கு அப்படி பைபாஸ்ல பாஸ் ஆயிருச்சு. இந்த நம்ம பசங்க இப்போ இந்த ரெண்டு மொபைலை வச்சுட்டு இப்படிங்கிறான், இதுக்குள்ள வந்துருது பாத்தீங்களா? ரெண்டு மொபைலை வச்சுக்கிறான், அதுக்கு என்ன சொல்றது, ஷேர் ஏதோ சொல்றான், என்னமோ ஒண்ணு கனெக்ஷன் பண்ணி இப்படிங்கிறப்போ இங்க இருக்கிற ஃபைல் பூரா அங்க போயிருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு தடவை நான் ஓதுபவன் அல்ல என்கிறார்கள். கூப்பிட்டு விட்டு ரெண்டு ஹார்ட் பை ஹார்ட் உள்ள சரக்கை ஏத்தி விட்டாச்சு, ஓதுங்கன்னு ஒண்ணு ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு பிறகு எந்த அளவிற்கு ஓதினார்கள் என்றால், சில நேரம் வகியில ஒரு வசனம் ரெண்டு வசனம் வரும், சில நேரம் பெரிய வசனம் வரும், சில நேரம் பெரிய சூரா பூரா வரும். அல்லாஹ் அக்பர். அன்ஆம் ஒரு சிட்டிங்ல இறங்குச்சு சூரத்துல் அன்ஆம்.
ஹாஃபிஸாக்களுக்கு தெரியும் இல்லையா? 1.25 ஜுசு சூரத்து அன்ஆம் ஒரே தடவை வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பாட்டில் ஓதிட்டு அவங்க பாட்டில் போயிடுவாங்க. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கலக ஸமாவாதி வல் அர்த வஜஅல ஸுலுமாத்தி வன் நூர் சும்ம அல்லதீன கஃபரு பிரப்பிஹிம் யஅதிலூன். எங்க 7வது ஜுசுல கால் பகுதியில தொடங்குது. அங்க போய் 8வது ஜுசுல பாதியில போய் இன்ன ரப்புக சரீஉல் இகாபி வ இன்னஹு லகஃபூருர் ரஹீம்னு முடிச்சிட்டு அவங்க போயிட்டாங்க. 1.25 ஜுசு ஒரு நாள் தராவியில ஓதுறாங்கல்ல ஹாஃபிஸாக்கள், அது பூராமே அப்படியே போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க ஓதுனாங்க. இது என்ன தெரியுமா? சொந்தமாக சுயமாக அவர்களின் சக்தியில் ஓதுவதல்ல. அந்த சக்தி நமக்கு இல்லை. அல்லாஹ் கொடுக்கிற இதற்கு ரூஹானி குவத் என்று பெயர். இறைவனின் மறைமுக பேர் ஆற்றல். அந்த ஆற்றல் ஒரு முஆனகாவில பாஸ் ஆயிருச்சு. உள்ள வந்த உடனே ஃபுல் லோடு போட்டாச்சு. அப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் பூரா ஓதினார்கள். அந்த ஹிராவில நடந்த ஒரு முஆனகாவுக்கு பின்னால் 23 வருஷம் ஓதினார்கள். எதுவும் மறக்காது. நம்ம அடிக்கடி ஓதுற சப்பீஸ்ம ரப்பிக்கல் அலா அல்லாஹ் சொல்லுவான்ல, சனுகுரி உக ஃபலா தன்சா. நபியே, நாம ஓதி கொடுக்கறதுனால நீங்க மறக்க மாட்டீங்க. சனுகுரி உக ஃபலா தன்சா, ஓதி கொடுக்கறது நானு, நீங்க மறக்க மாட்டீங்க. இல்ல மாஷா அல்லாஹ், மறக்க வைக்கணும்னு நான் நினைச்சா அதை தூக்கிடுவேன், உள்ளத்திலிருந்து தூக்கிடுவேன் நான். நீங்க நினைச்சாலும் ஓத முடியாது. அன்பானவர்களே, நான் சொல்ல வர்றது குர்ஆனுடைய மனப்பாடம் என்பது இதயத்துக்குள்ள குர்ஆனை ஏத்துறதுங்கிறது நம்முடைய சொந்த முயற்சியில அவங்க அத்தா ஓத வச்சாரு ஹாஃபிஸாவாயிட்டான், பையன் முயற்சி பண்ணா ஹாஃபிஸாவாயிட்டான், இதெல்லாம் இருக்கு உண்மை. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ரப்பு நாட வேண்டும், இந்த இந்த உள்ளங்களுக்கெல்லாம் குர்ஆனை உள்ளே வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவெடுத்து ஹாஃபிதுகளை உருவாக்கினான். இது எல்லாமே அப்படி உருவாக்கினது தான். அது இன்னைக்கு உள்ள காலத்துல மொபைல் போனை வச்சுட்டு இருக்கிற பசங்க அதையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு ஹாஃபிஸா வாங்குறாங்கன்னு சொன்னா அது ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கும் நாங்கெல்லாம் மதரசாக்கள்ல மொபைல் வச்சிருந்தா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்ருவோம். மொபைல் இருந்தா, நான் எங்க மதரசாலாம் சட்டம் சொல்றேன், இருந்துச்சுன்னா அடுத்த நிமிஷம் வீட்டுக்கு போயிடணும். அதை ஒன்றை வச்சுக்கிட்டு இன்னைக்கு எல்லா மனப்பாடமும் அடி வாங்குது ஹாஃபிதுகள். அதையெல்லாம் தான் மொபைலுடைய உலகத்தில் இந்த மாதிரி பயங்கரமா சோசியல் மீடியா பரவி இருக்கிற ஒரு நேரத்தில் இவர்கள் மனப்பாடம் செய்திருக்கிறார்கள் என்பது பெரிய விஷயம்.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போங்கிற மாதிரி வீடு வீடுக்கு ஆஃபீஸா வரணும். ஆம்பளைக்கு ஆஃபீஸா வரல, பொம்பளைக்கு ஆஃபீஸாவெல்லாம் வரணும். பெண் ஆஃபீஸுகள் ஜங்ஷன்ல போன தடவை பட்டமெல்லாம் கொடுத்தோம், இந்த தடவையும் கொடுத்தீங்களோ? 2 பேர் பெண் ஹாஃபிதுகள், எக்கச்சக்கமான பெண் ஹாஃபிதுகள் நிறைய நாடுகள்ல, குறிப்பா மலேசியா, இந்தோனேஷியா இந்த விஷயத்துல அரபு நாடுகளை விட லிஸ்ட்ல ஹை லிஸ்ட்ல இருக்காங்க. எக்கச்சக்கமான பெண் ஹாஃபிஸுகள். பொண்ணு பார்க்கறப்பவே ஹாஃபிஸாவா பார்க்கறாங்க. இங்க இன்னும் நம்ம நாட்டில் இப்படி வரல, சில ஊர்கள் எல்லாம் இருக்கு. காயல்பட்டினம் மாதிரி ஊரு, இந்த மாதிரி ஊர்கள் எல்லாம் நிறைய. அங்க காயல்பட்டினத்துல எல்லாம் சில அஜத்துமாருக்கு தொழு வைக்கிறதுக்கு பயப்படுவாங்க. என்னன்னா தப்பு வந்துச்சுன்னா பின்னாடி கடைசியில் ஏதாவது பொம்பளை எடுத்து கொடுத்தாலும் எடுத்து கொடுத்துரும். இங்க ஆம்பளைக்கு எடுத்து கொடுத்தாவே ஒரு மாதிரி இருக்குது, அங்கிருந்து வந்துச்சுன்னா ஆமாங்க வயசானவங்களாம் நிறைய பேர் ஆஃபீஸாங்க. சும்மா நேரத்துக்கு நேரம் அதுக்கு பாட்டில் குரான் ஓதிட்டே இருக்கும் போல தெரியுது. உலமாக்கள் வேடிக்கையா சொல்லுவாங்க, அந்த ஊர்ல இந்த பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி சந்து சந்தா இருக்கும், தொண்டும்பாங்க. சந்து சந்தா மீன் விற்கிற மாதிரி எறா வித்துட்டு போவாங்க, கடற்கரை ஓரம் இல்ல அது. அது ஒரு பொம்பளை மீன்காரி எறா எறா அப்படின்னு சத்தம் போட்டே போகுமா. உள்ள இருந்து கிளவி கேட்குமா, ஹைர ஏறாவா ஷர்ர ஏறாவா அப்படின்னா நல்ல ஏறாவா கெட்ட ஏறாவான்னு கேட்குது. அதுக்கு ஒரு ஆயத்தை வேற சொல்லுது. நிறைய ஹாஃபீஸ்கள் இந்த மேலப்பாளையத்துல எங்களுக்கு தாவூதியாவில் எம்மோ ஹசரத் உஸ்தாது நபர் அல்லாஹு மர்கதஹு, அல்லாஹ் அவங்க கபரை ஒளிவாக்குவானாக. அவங்க சொல்லுவாங்க, எங்க ஊர்ல மேலப்பாளையத்துல வீட்டுக்கு வீடு ஆஃபீஸ் அம்மாங்க சொல்லிட்டு சொல்லுவாங்க, பகி கொண்டு போறப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எங்க ஊர்ல இறங்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போயிருக்காரு போல தெரியுது அப்படின்னு. ஹசரத் அந்த ஊர் தான். அன்பானவர்களே, இந்த மாதிரி நிறைய ஹாஃபிதுகள் நிறைய ஊர்ல இருக்கிறத பெருமையாக கருத வேண்டும். இன்னைக்கு அந்த நாடுகள் எல்லாம் அப்படி இருக்கு. அல்லாஹ் ஏற்படுத்திய பெரிய பாக்கியம் என்னன்னா, இந்த உம்மத்துல மாத்திரம்தான் குர்ஆனை கோடிக்கணக்கான பேர் மனப்பாடம் செய்திருக்கிறார்கள். கோடிக்கணக்கான பேர். தௌராத்தினுடைய மொத்த ஆஃபீஸா 4 பேர் தான் உலகத்துல, மூசா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் உட்பட 4 பேர் தான் தௌராத்தை முழுசா அட்டை டு அட்டை ஹாஃபிஸாவானவங்க. இஞ்சிலி ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை தவிர வேற யாருக்குமே தெரியாது முழுசா. ஜபூர் அப்படித்தான். ஜபூர் என்பது முழுக்க முழுக்க கவிதை தொகுப்பு, அது உரைநடை அல்ல. அந்த கவிதையை முழுசா மனப்பாடமா பாடுறதுக்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டும்தான் தெரியும். அது அவ்வளவு அழகாக அவர்கள் அந்த கவிதைகளை பாடுவார்கள். அவர்களுடைய குரலும் தொனியும் இசை நயமும் அவ்வளவு லயிக்கத்தக்கது. அப்ப 3 வேதத்தை முழுமையாக மனனம் செய்தவர்கள் உலகத்தில் இல்லை என்கிற போது அல்லாஹ் இதை மாத்திரம்தான் சிறுசிலிருந்து பெருசு வரை, பிஞ்சிலிருந்து பெருசு வரை, 7-8 வயசுல இருந்து 80 வயசு வரை எல்லோரையும் ஹாஃபிதுகளாக ஆக்கி வைத்திருக்கிறான்.
ஒரே ஒரு செய்தி தான் இன்னைக்கு நம்ம குர்ஆன்ல இருக்கு இல்லையா, எனக்கு முன்னாடி எல்லா உலமாக்களும் ஓதுனாங்க இல்லையா, இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், நாமே பாதுகாப்போம். இந்த வசனம் அந்த 3 வேதத்திலே இல்லை. அந்த 3 வேதத்திலையும் இந்த வாக்கியம் இல்லை, நானே பாதுகாப்பேன்னு. குர்ஆனில் மட்டும் அந்த வாக்குறுதி இருக்கிறது, நான் பாதுகாப்பேன். எப்படி பாதுகாப்பேன்? இதோ இவர்கள் மூலம் பாதுகாப்பேன். உலகம் முழுக்க இருக்கிற கோடிக்கணக்கான ஹாஃபிதுகளின் மூலமாக அல்லாஹ் திருக்குர்ஆனை பாதுகாக்கிறான். அதனால இந்த மொபைல் போனை எல்லாம் கொஞ்சம் புடுங்கி வச்சுட்டு வீட்டுல மனப்பாடம் பண்ண வச்சா அழகா மனப்பாடம் பண்ணலாம். இன்னைக்கு நிறைய ஆன்லைன் ஹிப்ஸ் கிளாஸுகள், நேரடியா ஹிப்ஸ் வகுப்புகள், மஹல்லா தோறும் ஹிப்ஸ் மதரசாக்கள். முதல்ல எல்லாம் இருக்கிற மாதிரி எல்லாம் இல்லை, எல்லா மஹல்லாலையும் இப்போ ஆங்காங்க ஹிப்ஸ் மதரசாக்கள். வருத்தமாக இருக்கிறது அடுத்தடுத்த காலங்கள்ல மனப்பாடம் எல்லாம் எப்படி ஆகுமோன்னு. இன்னைக்கு உள்ள குழந்தைகள்கிட்ட நிறைய பிரச்சனைகள். குறிப்பா ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா மெமரி இஷ்யூஸ் இருக்கு. இன்னைக்கு மெமரி இஷ்யூஸ் எதா இருந்தாலும் மனப்பாடத்துல இருக்க மாட்டேங்குது. இந்த மெமரி இஷ்யூ குழந்தைகளுக்கு மட்டும் இல்ல, நம்மளுக்கும் தான். எதையாவது ஒண்ணு 2 வரி சொல்றதுக்கு முன்னாடி மொபைல் எடுத்து எப்படின்றான். என்னன்னா அந்த 2 வரியும் ஞாபகத்துல வச்சுக்க முடியாது. இந்த பல போன மொபைல் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா நம்மளோட இவ்சு பூரா போயிருச்சு. ஏதோ 4 ஜாமானம் தாங்க மனைவி எழுதி தருது. கத்திரிக்காய் 1/2 கிலோ, தக்காளி 1/2 கிலோ, இது 1/2 கிலோ, அங்க ஒரு போட்டோ எடுத்துட வேண்டியது. நேராக கடையில போய் இந்த இதை கொடு. அங்க சமயத்துல சொல்லி விட்டாங்கன்னு வைங்களேன், எந்த அளவுக்கு மெமரி இஷ்யூ ஆயிடுச்சுன்னா அங்க நின்று வீட்டுக்கு போகணும். ஆமா கத்திரிக்காய் அப்புறம் அப்படின்னா அங்கிருந்து சொல்லு. இதனால தான் என்னன்னா 2 வரியும் போட்டோ எடுத்துக்கிறான். ஏதாவது ஹசரத் அனுபவமான்னு கேட்கிறார். எந்த மேடையிலையா இருந்தாலும் எப்படியாவது வாரிடுவார் என்னைய. ஒன்றும் வரலன்னு நினைச்சேன். அன்பானவர்களே, சுத்தமா மெமரி இஷ்யூ ஆகிவிட்டது. 4 ஜாமானத்தை கூட நினைவில் வைத்துக் கொள்வதற்கு முடியல. எல்லாம் ஞாபக மறதி போயிருச்சு. இங்க யார்ட்டையாவது ஒய்ஃப் நம்பர் கேளுங்களேன் என்னன்னு, இதை பார்த்து சொல்றேன் பார், அது கூட ஞாபகத்துல இல்ல. இனி எங்க 6000 சில்லற வசனங்களை பூரா உள்ள ஏத்தனா எவ்வளவு பெரிய விஷயம். இந்த மொபைல் போன் வருகைகளுக்கு பின்னால ரொம்ப பலத்த அடி வாங்கி இருக்கிறது சமூகம், குறிப்பாக இள வயசுக்காரங்க. இந்த ஒரு இடைவெளி அவர்களாகவே ஏற்படுத்தி கொள்ளுகிற ஒரு இடைவெளி.
சோசியல் ஐசோலேஷன் சொல்றோம்ல சமூகத்தில், அதாவது இன்னைக்கு இந்த வயசுல உள்ள 6th 7th தான் படிக்குது நம்ம வீட்டில் உள்ள வாண்டுகள் சின்னதெல்லாம். சொந்தக்காரங்க வர்றாங்க, நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, 2 நாள் இருப்போம். 2 நாளா இங்கேயும் இருப்பாங்க. ஏன்? உறவினர்கள் வருவதை இன்னைக்கு தலைமுறை விரும்ப மாட்டேங்குது, விரும்பல. ஏன் 2 நாள் இருக்காங்க, வந்தா போயிட வேண்டியதுதானே சாயந்தரமே அப்படின்னு. அதாவது ஒரு நேரத்தில் ஆப்பேலி லீவு பூரா மாமா வீட்டில் தான் இருந்தோம், குப்பிமா வீட்டில் இருந்தோம், அவங்க வீட்டில் இவங்க வீட்டில், அவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நாம அங்கே போவோம், முழு பரிச்ச லீவு பூரா இருப்போம். இன்னைக்கு 2 நாள் கூட உறவினர்கள் நம் வீட்டுக்கு வர்றத, இது வந்து சோசியல் ஐசோலேஷன் சொல்றாங்க, அவர்களாக ஏற்படுத்தி கொள்ளுகிற பெரிய இடைவெளி. இதுக்கு தோதுவா கார்ட்டூனு, அனிமேஷனு, டிக்டாக்கு, இந்த ரீல்ஸு எல்லா பலாவும் வந்து டோட்டலா மனப்பாட சக்தியை ஒண்ணும் இல்லாம ஆக்கி விட்டுருச்சு. அந்த மொபைல் உலகத்துக்குள்ளேயும் இந்த குதிரைக்கு லாடம் இது போட்ட மாதிரி இப்படி திரையை போட்டுவிட்டு குரானை மட்டுமே பார்க்க வச்சு போராடி அவர்களுக்கு குரானுடைய மனனத்தை கொடுக்க வேண்டியது இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி குரான் மட்டுமல்ல, குரானா இருந்தாலும் ஷரியத்தினுடைய ஞானங்கள் எல்லாமே அல்லாஹுவால் தரப்படுகிறது, நம்முடைய முயற்சிகளுக்கு அப்பாற்பட்டு. ஒரே ஒரு செய்தி சொல்ல வேண்டும் கண்டிப்பாய். ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கெல்லாம் தெரியும், உலகத்தில் அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவர்கள் இல்லையா? எல்லாரும் பேசுறாங்களா அக்சர் அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா ரொம்ப அதிகமா அறிவிக்கிறார். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அவங்க இருந்த காலங்கள் எவ்வளவுன்னு பார்த்தா ரொம்ப கம்மி, 3 to 4 வருஷம் தான். அநேகமா ஹைபருக்கு பின்னாடி தான் இஸ்லாத்திலேயே சேர்றாங்க அவங்க, ஹைபர்ல இருந்து வரும்போது தான். அப்ப யோசிச்சு பார்த்தா 3.5 வருஷம், 3.5 வருஷம் மட்டுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பல்லாயிரம் ஹதீசுகள், பல லட்சம் ஹதீசுகளை அவங்களால மனப்பாடம் பண்ண முடிஞ்சது எப்படி? நுபுவத்தினுடைய முதல் நாளிலே இருந்து 40 வயசுல இருந்து 20 வருஷமா கூட பயணிக்கக்கூடிய சஹாபாக்களுக்கெல்லாம் இல்லாத அளவுக்கு உள்ள மனப்பாடமும் ஞானமும் மனன சக்தியும் உள்ள கிடக்கையிலே அதை தேக்கி வைத்துக் கொள்ளுகிற ஆற்றலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுக்கு எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு போய் பார்த்தா ஹதீசுகள்ல அதற்கும் செய்தி இருக்கிறது. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே வந்து துண்டு விரிக்க சொன்னாங்க. யார் அவங்கள? அபூ ஹுரைரா உன் துண்டை விரின்னு. அவர் துண்டை விரிச்சார். விரிச்ச உடனே 3 தடவை அள்ளி போட்டாங்க. ஒண்ணுமெல்லாம் இல்லை, நம்ம பார்த்துருந்தோம்னா வெறுங்கையில முளம் போடுறதுன்னு ஏதாவது சொல்லியிருப்போம். இப்படி அள்ளினாங்க, இப்படி போட்டாங்க. ஹசன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாஸ ஹஸயாத்தின், 3 தடவை அள்ளி. இது ஒரு மானசீகமான அள்ளுதல், இது ஒரு ஆன்மீக அள்ளுதல், இது ஒரு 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 கைபி. இது தூக்கி இப்படி 3 தடவை போட்டாங்க. இவர் துண்டை விரிச்சுக்கிட்டு திரு திருன்னு பார்க்கிறார்.
ஏன்னா நம்ம பெரும்பாலும் ஏதாவது அரிசி மலிதா ஏதாவது தானே போடுவாங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தவங்க அவங்களுக்கு நல்லா தெரியும், நாயகம் அள்ளி போட்டால் அது வெறும் கையல்ல, உலகமே இருப்பது அது. அதுக்கப்புறம் எடுத்துக்கொண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எடுத்துங்கன்ன உடனே இவரு துண்டை, வெறும் துண்டு தானே, நம்மளா இருந்தா இப்படி டக்குன்னு எடுத்து இப்படி போடுவோம்ல, அவர் என்னமோ நடுவுல அம்மிக்கல் இருக்கிற மாதிரி தூக்குறார். 3 தடவை அள்ளி போட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா தான் போட்டாங்க. இவரு நடுவுல கல்லு வச்ச மாதிரி இப்படி ஓரத்தை பிடிக்கிறாரு, அந்த தலைப்பை பிடிக்கிறாரு, இப்படி பிடிச்சு பலமா தூக்குறாரு. தூக்கி ஃபததம்மன்து இலா சத்ரி ஃபமா நசீது ஷையம் பஅது, நான் என் நெஞ்சோடு அந்த துண்டை அணைத்து கொண்டதற்கு பிறகு என் வாழ்க்கையில் எனக்கு மறதியே இல்லை. யார் சொல்றா? உங்களுக்கு புரிகிறதா? ஜிப்ரஈலினுடைய முஆனகா எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு குர்ஆனை வழங்கியதை போல் அன்னலாரினுடைய வெறும் துண்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு மனன சக்தியை வழங்கியதை போல். நான் சொல்ல வர்றது, குர்ஆனாகினும் ஹதீஸாயினும் நமது சொந்த முயற்சியினால் மட்டும் வந்தது என்று அல்ல. இது அல்லாஹுவின் தேர்வு. ரசூல் வழியாக வருகிறது, அல்லாஹ் வழியாக வருகிறது. திருக்குர்ஆனை மனப்பாடம் செய்யக்கூடிய ஹாஃபிதுகள் என்பவர்களெல்லாம் அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்டு, நான் என்ன தேர்வு, ஒன்ஸ் தேர்வு செய்யப்பட்டுட்டா பெரிய முசீபத் தான், மௌத்தாகிற வரை மறக்க முடியாது, மறக்கவும் கூடாது. தெரியாம இருந்துட்டா கூட தப்பிச்சிடலாம், மனப்பாடம் பண்ணாம இருந்தா கூட. பண்ணிட்டோம்னா, இந்த தம்பிகளுக்கெல்லாம் சொல்றேன், மாட்டிட்டோம்னு அர்த்தம். ஃபைன் குந்த லா தத்ரி ஃபதில்க முசீபத்துன் ஒயின் குந்த தத்ரி ஃபல் முசீபத்து அஅலமு அப்படிம்பாங்க. உனக்கு தெரியாம இருந்தா ஒரு முசீபத்து, தெரிஞ்சிருச்சுன்னா பயங்கரமான முசீபத்து. அந்த மாதிரி ஹாஃபிஸ் ஆயிட்டோம்னா கட்டி வைக்கப்பட்ட ஒட்டகத்தை அவிழ்த்து விடுகிற போது அது எவ்வளவு வேகமாக பிச்சுக்கிட்டு போகுமோ குர்ஆன் அந்த மாதிரி பிச்சுட்டு போயிடும். ஒரு 2-3 வருஷம் குர்ஆன் அதிகமா தொழு வைக்காம புரட்டாம தௌர் செய்யாம அப்படியே விட்டாங்கன்னு சொன்னா முடிஞ்சு போயிரும் கதை. அப்படி நிறைய பேர். எனவே குர்ஆனுடைய மனப்பாடம் என்பது ரப்பு வழங்கிய பெரும் பேர். அந்த பேற்றை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான் என்றால் இந்த ஹாஃபிதுகளும் பாராட்டுக்குரியவர்கள், இந்த ஹாஃபிதுகளுடைய பெற்றோர்களும் பாராட்டுக்குரியவர்கள். அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அப்படி ஹாஃபிதுகளினுடைய ஒரு படையை, ஒரு பட்டாளத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும், அது சொல்ல போனா இன்னைக்கெல்லாம் சொகுசா மனப்பாடம் பண்றோம், அன்னைக்கெல்லாம் தேடி தேடி மனப்பாடம் பண்ணாங்க. உங்கள்ட்ட ஏதாவது ஆயத்து இருக்கா? உங்கள்ட்ட ஏதாவது ஆயத்து இருக்கா?
ஏன்னா எல்லாம் எழுதி எழுதி வச்சிருந்தாங்க ஓலையில மட்டையில எல்லாம். ஹப்சா அம்மாட்ட ரலியல்லாஹு அன்ஹா, சல்லாஹமுடைய மனைவி, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகளார், குர்ஆன் தொகுக்கிற நேரத்தில் ஹப்சா அம்மாட்ட இருந்தா நிறைய வாங்கினாங்கன்னு வருது. யார்? ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையிலான கமிட்டி, அவங்கள்ட்ட இருந்தா நிறைய வாங்கினாங்கன்னு. நிறைய வாங்கினப்ப போய் சூறாவெல்லாம் கேட்டா சாக்கு மூட்டையில கொடுத்துருக்குறாங்க ஒட்டக எலும்ப. அதாவது தூக்கிட்டு வந்தவங்க அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத் வ இல ஸமாஇ கைஃப ருஃபிஅத்திலிருந்து ஒரு 4 வரி சும்மா இன்ன அலைனா ஹிசாபகும். ஒரு ஒட்டகத்தினுடைய இடுப்புல இருந்து காலு வரைக்கும் உள்ள ஒரு பெரிய தண்டவாளம் மாதிரி இருக்கும். சும்மா சாதாரண ஆட்டுக்கால் மாதிரிலாம் இல்லைங்க, ஒட்டகத்தோட காலு இடுப்புல இருந்து இது வரைக்கும். அதை படுக்க வச்சு அதை 4 துண்டா வெட்டி அஃபலா எழுதுருன இலல் இப்னு வகிய இறங்க நேரத்தில் அதை எழுதி வச்சு அந்த எலும்பை பூரா ஒரு சாக்கு மூட்டையில போட்டு இவங்க காஷியாவை தூக்கி கொடுத்தா சாக்கு மூட்டையில தூக்கிட்டு வர்றாங்க. யார்கிட்ட? ஜைத் இப்னு சாபித். என்னப்பா இது மூட்டை? இது வந்து காஷியாவுல பாதி மட்டும் இருக்கு. அஃபலா யன்துருன இலல் இப்லி கைஃப குலிகத் அங்கிருந்து இருக்குன்னு சொல்லி எத்தனை மூட்டை சேர்ந்து இருக்கும் தெரியுமா? இன்றைக்கு போல் சொகுசா இன்னைக்கு குரானு, இந்த குரானு, அந்த குரானு, டிஜிட்டல் குரானு, தஜ்வீது குரானு, கலர் குரானு, எலும்புகளில் ஓலைகளில் மட்டைகளில் இதெல்லாம் எழுதி வச்சு அங்கங்க ஆயத்திருக்கான்னு கேட்டு அப்படியெல்லாம் மனப்பாடம் செய்த ஹாஃபிதுகளுக்கு இடையில் காலங்கள் கடந்ததற்கு பிறகு இன்னைக்கு பல கோடிக்கணக்கான ஹாஃபிதுகள் உலகத்தில் இன்டர்நேஷனல் லெவல்ல கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு முதல் பரிசு வாங்கின அம்மா 78 வயசு, இந்தோனேஷியா. யூடியூப்ல பாருங்க, 78 வயசு அந்த அம்மா ஒரு ரிப்பன் கட்டி விருது மாதிரி கொடுக்குறாங்க. அல்லாஹு தாலா அகில உலக அளவில் ஹாஃபிஸா வச்சிருக்கான் அந்த கிழவி 78 வயசு. இந்த உலகத்தில் குர்ஆனை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் சிறியவர்களிலே இருந்து பெரியவர்கள் வரை மிகப்பெரிய ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறான். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம், அல்லாஹ் நம்முடைய எல்லா குடும்பத்திலேயும் ஹாஃபிஸுகளை உருவாக்குவானாக. ஒன்றும் பிள்ளையெல்லாம் முடிஞ்சுன்னு கவலைப்பட வேணாம், பேரம்பேத்திகள் இருந்தாவது அல்லாஹ் ஹாஃபிஸுகளை தருவானாக. நம் ஒவ்வொருவருடைய வீட்டிலேயும் அல்லாஹ் ஒரு ஹாஃபிஸை ஏற்படுத்துவானாக. இப்போது பட்டம் பெறுகிற ஹாஃபிஸ்களுக்கு அல்லாஹ் அவர்கள் வஃபாத்து வரைக்கும் குர்ஆனை மறக்காமல் இருக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஒரு சிறந்த முயற்சியை உலமாக்களை வைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதரசா நுஅமானியா இன்னமும் பல்லாண்டுகள் பல நூறு ஆயிரம் ஹாஃபிதுகளை வெளிப்படுத்துவதற்குள்ள நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் இந்த மதரசாவினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் அதற்கு தேவையான மன ஊக்கத்தையும் வலிமையையும் அல்லாஹ் தந்தருள்வானாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து நன்றி சொல்லி முடிக்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹு கைரா வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நோட்டீஸ்.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் தாலா ஹசரத் அவர்களுடைய உரையையும் ஹசரத் அவர்களையும் கபூல் செய்வானாக. ஹசரத் அவர்களுக்கு உடல் ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து இன்னும் சமுதாயம் ஹசரத் அவர்களின் மூலமாக நிறைய பயன்களை பெறுவதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அடுத்தது
பிரைஸ் பரிசு கொடுத்து பட்டமா பட்டம் பரிசு ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம்.